நான் உங்கள் தவம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பது நமது சிந்தனை. நாம ஏன் இந்த கட்டடத்துக்கு முன்னாடி நின்று பேசுகிறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புற்றுநோயை பற்றி தான் பேச போகிறோம். எதுக்கு இப்போ நம்ம இந்த சேனலில், நம்மளுடைய சேனலில் புற்றுநோயை பற்றி பேசணும் அப்படின்னா, கடந்த ஒரு 3 மாத காலமாக இந்த புற்றுநோய் சிகிச்சை மையத்திற்கு தான் நான் வந்துட்டு போயிட்டுருக்கேன். இங்கே வந்துட்டு போகிறதுக்கான ஒரு காரணம் இருக்கிறது. இங்கே வர்றப்ப தான் தெரியுது மக்களோட கூட்டம் மிக அதிகமாக இருக்குது. நார்மலாக நம்ம ஜென்ரல் வார்டில் போய் பார்ப்போம் இல்லையா, தலைவலி, காய்ச்சல், அங்கே எவ்வளவு கூட்டம் இருக்கோ அதே சென்ட்ரல் வார்டில் இருக்கக்கூடிய கூட்டம் அளவிற்கு இங்கே கேன்சர் மையத்தில் அவ்வளவு கூட்டங்கள் இருக்குது. ஓபியாக இருக்கட்டும், பெட்டில் பார்த்தீங்கன்னா படுக்கிறதுக்கு இடம் இல்லை, ஒவ்வொரு பெட்டுக்கு கீழேயும் படுத்திருக்காங்க. ஏன் இப்படி? இனி வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு கேன்சர் நோயாளி இருப்பாங்க போல் அப்படின்ற ஒரு நிலைமை வந்துடும். இப்போவே வந்துக்கிட்டு இருக்குது. ஏன் இப்படி அனைவருக்கும் கேன்சர் வருகிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். நான் யூடியூப்பில் போயிட்டு நிறையா வீடியோக்களை பார்த்தேன் இந்த கேன்சரை பற்றி பேசணுன்றதுக்கு முன்னாடி. அனைத்து வீடியோவிலையும் பேசப்படுறது என்னென்னா, கேன்சர் வந்தால் எப்படி குணப்படுத்தலாம், கேன்சர் எத்தனை வகைகள் இருக்கிறது, கேன்சருக்கு என்னென்ன மருத்துவம் இருக்கிறது, கேன்சர் வந்தால் பயப்பட வேண்டாம், குணப்படுத்தி விடலாம், இப்படியான வீடியோக்கள் தான் இருக்கிறது. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் இந்த கேன்சர் ஏன் அதிகமாக வருகிறது அப்படின்றதுக்கான ஒரு பதிவுகளையுமே எந்த மருத்துவருமே போடவில்லை. அதற்கு காரணம் இரண்டே இரண்டு விஷயங்கள் மூலமாகத்தான் இந்த கேன்சர் வருகிறது. ஒன்று இன்டேக், நாம் வாய் வழியாக எடுக்கக்கூடிய உணவுகள் மூலமாகத்தான் கேன்சர் வருகிறது. ரெண்டாவது சுற்றுச்சூழல். சுற்றுச்சூழலால் வரக்கூடிய கேன்சர் வெறும் 10% தான். நாம் இன்டேக் வாய் வழியாக எடுக்கக்கூடிய உணவுகளின் மூலமும் தீய பழக்க வழக்கங்களின் மூலமும் தான் கேன்சர் வருகிறது 90%. இவற்றை சொல்வதற்கு யாரும் முன்வருவதில்லை. அவற்றை பற்றியான காணொளி தான். நீங்கள் முழுமையாக பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு கேன்சர் நோயாளி இல்லாவிட்டால் கூட நாம் கேன்சர் வராமல் எவ்வாறு பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு பதிவாக இருக்கும். முதலில் சுற்றுச்சூழலால் ஏன் கேன்சர் வருகிறது என்பதை பார்த்து விடுவோம். வெளியில் இருக்கக்கூடிய ரேடியேஷன், அவற்றின் மூலம் நமது வெளி தோற்றத்தில் தோல் புற்றுநோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இப்போ ஏர் ஃப்ளைட்டில் போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அதிகமாக ரேடியேஷன் பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு கேன்சர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அனைவருக்கும் இல்லை, ஆனால் அதிகமாக இருக்கிறது. எக்ஸ்ரே நிறுவனங்களில் எக்ஸ்ரே எடுக்கக்கூடிய ஸ்கேன் சென்டரில் அதிகமாக பாடியை ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னா உடல் ரீதியாக அந்த புற ஊதாக்கதிர்களால் பாதிக்கப்பட்டு கேன்சர் வரும். பிறகு சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய மாசு, காற்று மாசு அதிகமாக, புகை, இப்போ ஏதாவது ஒரு ஃபேக்ட்ரியில் புகை வெளியிடக்கூடிய ஃபேக்ட்ரியில் அதிகமாக வேலை செய்பவர்களுக்கு அந்த புகையை சுவாசித்து சுவாசித்து நுரையீரல் புற்றுநோய் வரலாம். இது வெளியில் சுற்றுப்புறத்தால் வரக்கூடிய இரண்டு வகையான புற்றுநோய்கள். ஆனால் மற்ற 90% புற்றுநோய்கள் நமது உணவின் மூலமாக தான் வருகிறது.
இந்த உலகத்தில் இந்த புற்றுநோயின் மூலம் அதிகமான வியாபார மருத்துவ முறைதான் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இவற்றை பற்றி கவலைப்படுவதில்லை உலக சுகாதார நிறுவனம் கூட. புகைப்பிடித்தால் புற்றுநோய் வரும் என்று விளம்பரப்படுத்துகிறார்களே தவிர, ஆனால் அவற்றை முழுமையாக தடைப்படுத்துவதில்லை. அதுதான் இது ஒரு பக்கம் வியாபாரம் நடந்து கொண்டிருப்பதால் இவற்றை யாரும் தடைப்படுத்த மாட்டார்கள். ஆனால் நாம் தான் சிந்தனை செய்து அதற்கேற்ற மாதிரியான உணவுகளை பயன்படுத்தி கொண்டு இவற்றிலிருந்து விடுபட வேண்டும். நீங்கள் நினைக்கலாம் எங்கே வரப்போகுது அப்படின்ட்டு. ஆனால் ஒரு முறை நீங்கள் புற்றுநோய்க்கு சிகிச்சை எடுக்கக்கூடிய அந்த வார்டில் வந்து பாருங்கள். அவர்கள் பயன்படக்கூடிய துன்பங்களை அவர்களிடம் கேட்டீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு பயம் வரும். நாம் புற்றுநோய் வராமல் வாழ வேண்டும், நமது சந்ததியினருக்கும் குழந்தைகளுக்கும் கூட புற்றுநோய் வராமல் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு சிந்தனை உங்களுக்குள் பிறக்குமே தவிர, அவற்றினுடைய பாதிப்புகள் நமது வீட்டில் ஒருத்தருக்கு வராத வரை நாம் அவற்றை சாதாரண ஒரு நோயாகத்தான் அதை கருதி கொண்டிருக்கிறோம். நாம் பயன்படுத்தக்கூடிய டீ காஃபியில் ஆரம்பித்து நாம் முகப்பூச்சுக்களில் போடக்கூடிய முகப்பூச்சு வரை கேன்சர்களை உருவாக்குகிறது. அதனால்தான் இன்றைய நவீன காலங்களில் அதிகமாக முன்பெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஊரில் யாருக்கோ ஒருவருக்கு கேன்சர் இருந்தது போக, இப்போது ஒரு கிராமத்தில் 10-15 பேர் கேன்சர் நோயாளியாக இருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்? உணவு முறை. நாம் அதிகமாக உணவுகளில் ரசாயனம் கலக்கப்பட்டிருக்கிறது. விவசாயங்களிலெல்லாம் அதிகமாக ரசாயன உரங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் இந்த உடல் ஏற்றுக்கொள்வதில்லை. முதல்ல புற்றுநோய் அப்படின்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய செல்கள், அந்த செல்களில் வீக்கம் ஏற்படக்கூடியதுதான் புற்றுநோய். செல்கள் ரசாயனங்களால் பாதிக்கப்பட்டு இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்கள் எல்லாம் வீக்கமடைந்து அழுகிவிடும். அது பக்கத்தில் இருக்கிற செல்களை அழுகச் செய்யும். இதுதான் புற்றுநோய். இது எதனால் வருகிறது? எந்த புற்றுநோய்களும் வெளியிலிருந்து மனிதனுக்கு வருவதில்லை. நாம் சாப்பிடக்கூடிய உணவு, நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளின் மூலம்தான் வந்து கொண்டிருக்கிறது. டீ காஃபி அதிகமாக குடித்து கொண்டிருக்கிறார்கள், அவற்றின் மூலமாக கூட வரும். நாம் நினைக்கலாம் என்னுடைய தாத்தா பாட்டி எல்லாரும் தான் குடிச்சிட்டு இருந்தாங்கன்னு. அப்போ குடிக்கக்கூடிய டீ இலை தூள்களில் அதிகமாக ரசாயனம் கலக்கப்படவில்லை. இப்போது அதனுடைய நிறம் மாற வேண்டும் என்பதற்காக, அவற்றில் சுவை இருக்க வேண்டும் என்பதற்காக ரசாயனம் கலக்கப்படுகிறது. கஃபைன் அப்படின்ற ஒரு போதைப் பொருள், வேதிப்பொருள் டீ காஃபியில் இருக்குது. அதை ஒவ்வொரு மருத்துவர்களும் சொல்கிறார்கள். அந்த கஃபைன் என்பது மெதுமெதுவாக நமது உடலில் போதையை ஏற்படுத்தக்கூடியது. அதனால்தான் டீ காஃபி குடிக்கிறப்ப கூட நமக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. எப்படி மது குடித்தால் ஒரு புத்துணர்ச்சி வருகிறதோ அதுபோல் இது சிறிய அளவில் ஏற்படுகிறது. அதனால்தான் டீ காஃபியில் ஆரம்பிக்கப்பட்டு நமது உணவு முறைகள் அனைத்திலும் மாற்றம் நாம் தான் ஏற்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர இந்த உலகம் ஒருபோதும் ஏற்படுத்தாது.
நீங்கள் வாங்கி குடிக்கக்கூடிய குளிர்பானங்களில் மேலேயே போட்டிருப்பான் கஃபைன் கண்டைன்ஸ், இவற்றில் பூச்சிக்கொல்லி சேர்க்கப்பட்டிருக்கிறது. கஃபைன் அப்படின்றது நம்ம உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், வளர்ச்சிதை மாற்றங்களை அதிகப்படுத்தி செல்களை ரொம்ப புத்துணர்ச்சியோடு செயல்படுத்துவதால் அந்த கஃபைன் மெதுமெதுவாக நமது உடம்புக்குள் போய் புற்றுநோயை ஏற்படுத்துகிறது. பேக்கிங், இப்போது அடைத்து விற்கப்படக்கூடிய அனைத்து பொருட்களிலும் 3 விதமான ரசாயனங்கள் கலக்கப்படுகிறது. அது பிஸ்கட்டாக இருக்கட்டும், சாக்லேட்டாக இருக்கட்டும், நீங்கள் எந்த பொருள் போய் கடையில் வாங்கி பேக் பண்ணுறீங்கன்னா அதில் அந்த 3 ரசாயனங்கள் கலக்கப்படாமல் அதை பேக் பண்ணவே முடியாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், பேக் பண்ணால் 6 மாதம் கெடாமல் இருக்கு இல்லையா, அதனுடைய சுவை மனம் மாறாமல் இருக்கு இல்லையா, எப்படி இருக்குது? அதான் அந்த 3 கெமிக்கல். ஒரு பிஸ்கட்டில் ஆரம்பித்து ஒரு மிளகாய் பொடியை கூட பேக் பண்ணுறதுக்கு அந்த 3 ரசாயனங்களும் கலக்கப்படுகிறது. முதலில் அந்த பொருள் கெட்டு போகாமல் 1 வருடம் 6 மாதம் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் அதில் கலக்கிறாங்க. அப்படின்னா மட்டும்தான் பாக்கெட் செய்யப்பட்ட அந்த பொருள் 1 வருஷம் 6 மாதம், அது ஊறுகாயாக கூட இருக்கட்டும். அந்த காலங்கள்லாம் யாரும் ஊறுகாய் போய் கடையில் வாங்கினதில்லை, இப்போ வாங்குறாங்க. அது 6 மாதம் 1 வருடம் கெட்டுப்போகாமல் இருப்பதற்கு ஆன்டி ஆக்சிடென்ட் கலக்கப்படுகிறது. இன்னொன்று, அது பூஞ்சை பெறாமல் இருக்க வேண்டும். அது பிஸ்கட்டாக இருக்கட்டும், சாக்லேட்டாக இருக்கட்டும், தேயிலை பொடியாக இருக்கட்டும், அல்லது பேரிச்சம்பளமாக கூட இருக்கட்டும், எது பேக் பண்ணாலும் அது பூஞ்சை பிடிச்சிரும். ஆனால் 1 வருடமானாலும் அதில் பூஞ்சை ஏற்படாமல் இருப்பதற்கு ஆன்டி ஃபங்கஸ் அப்படின்ற ஒரு கெமிக்கல் கலக்கிறாங்க. மூணாவது பார்த்திங்கன்னா அதனுடைய சுவை மனம் மாறாமல் இருக்கணும். நீங்கள் இப்போ மிளகாப்பொடியை பேக்கை பிரிக்கிறீங்கன்னா மிளகாய் வாசனை வரணும், அது ஒரு மாதத்தில் வராது. ஒரு வருடம் கழித்து நீங்கள் அந்த மிளகாப்பொடி வாசனை வரணுன்னாலும் அவற்றில் நைட்ரஜன் ஃப்ளஷிங், இந்த 3 வேதிப்பொருள் சேர்க்கப்படுகிறது எல்லா உணவுப் பொருள்களிலும். ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி ஃபங்கஸ் பூஞ்சை வராமல் இருப்பதற்கு, நிறம் சுவை மாறாமல் இருப்பதற்கு நைட்ரஜன் ஃப்ளஷிங். இதைத்தான் நாம் இப்போது வாங்கி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும், கேன்சர் என்பது தானாக உடலிலிருந்து உருவாவதல்ல, வானத்திலிருந்து குதிப்பதல்ல, நாம் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களின் மூலமாக மட்டும்தான் கேன்சர் வருகிறது. அவற்றில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இப்போது இருக்கக்கூடிய அனைத்தும் வியாபார முறையாகிவிட்டது, மனிதநேயம் இல்லை. இன்னைக்கு அனைத்து வியாபாரிகளும் பணம் சம்பாதிப்பதற்காக மட்டும்தான் பொருட்களை விற்று கொண்டிருக்கிறார்களே தவிர, இந்த பொருளை வாங்கி சாப்பிடுபவர்கள் ஆரோக்கியமாக ஒரு 100 வருடம் இருக்க வேண்டும் என்று எந்த முதலாளியும் நினைப்பதில்லை. அப்படிப்பட்ட முதலாளிகள் வாழ்ந்த காலமெல்லாம் முடிந்து விட்டது. எனவே நாமெல்லாம் இப்போது பாக்கெட்டில் வாங்கி பயன்படுத்த பழகிவிட்டோம். யாரும் வீட்டில் மிளகாய் பொடி அரைப்பதில்லை, மஞ்சள் பொடி அரைப்பதில்லை. கோதுமை மாவு முதற்கொண்டு இப்போது பாக்கெட்டில் தான் வாங்கிட்டு இருக்கோம். அதுலேயுமே இந்த 3 ரசாயனங்கள் கலக்கப்படுகிறது. நீங்கள் கடைத்தெருவுகளில் போய் வாங்கக்கூடிய அனைத்து பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட அனைத்து பொருட்களால் மட்டும்தான் நமக்கு கேன்சர் வருகிறதே தவிர, நமது பாட்டி, நமது தாத்தா இவர்களெல்லாம் எவ்வாறு உணவு முறைகளை கடைபிடித்தார்கள்? இவர்களெல்லாம் கடைப்பக்கம் போய் எதுக்குமே வாங்குறதில்லை. நான் முற்றிலும் அவற்றை தவிர்க்க சொல்லவில்லை. முடிந்த அளவு நமது தாத்தா பாட்டி வாழ்ந்த வாழ்க்கை முறையை மீட்டெடுப்பதின் மூலமே நமது வீட்டில் ஒரு கேன்சர் நோயாளி வராமல் பாதுகாக்க முடியும். மீண்டும் தொடர்ந்து பேசுவோம். இது ஏன் வருகிறது, எப்படி வருகிறது, என்னென்ன பொருட்களை எல்லாம் நாம் தவிர்க்க வேண்டும்.